அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்களை பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயமாக இந்த நிகழ்ச்சியின் மூலம் சகல யோகங்களும் சகல சௌபாக்கியங்களும் சகல ஐஸ்வர்யங்களும் பெற்று சிறந்த யோகங்களோடு வாழ வேண்டும் என்பதுதான் இந்த நிகழ்ச்சியின் நோக்கம். உங்களுடைய சந்தேகங்களை கமெண்ட்ல சொல்லுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு தெளிவான விளக்கங்கள் கொடுக்கப்படும். அதே நேரத்தில் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, சனி வக்ர பலன்கள். சனி பகவான் வக்ரமாகி இருக்கக்கூடிய இந்த காலங்களுடைய பலன்கள். சனி எப்பொழுது இருந்து எப்பொழுது வரை வக்ரமாக இருக்கிறார், எந்த தேதி இருந்து எந்த தேதி வரை அப்படின்றத பார்ப்போம். முதல்ல வந்து ஆணி 18 முதல் சனியுடைய வக்ர காலங்கள் ஆணி 18 முதல் கார்த்திகை 1 வரை. இதற்குரிய ஆங்கில தேதி பார்த்தீங்கன்னா 2/7/2025 முதல் 17/11/2025 வரை இருக்கக்கூடிய 108 நாட்களுடைய சனி பகவானுடைய வக்ரமாக இருக்கக்கூடிய பலன்கள். சனி பகவான் வக்ரமாக இருக்கக்கூடிய இந்த 108 நாட்களுடைய பலன்கள். பொதுவாக சூரியன் கிரகங்கள், அதாவது சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், இந்த கிரகங்களாம் சுபயோக பலன்களை வழங்கக்கூடியவர்கள். ஆனால் சனி பகவான் மட்டும் பார்த்தீங்கன்னா தொழில் பிரச்சனைகள், வியாபார பிரச்சனைகள், உத்தியோக பிரச்சனைகள், கணவன் மனைவி பிரச்சனைகள், திருமண தடை, புத்திர தடை, கடன் பிரச்சனைகள், அதே நேரத்தில் திடீர் விபத்துக்கள், நோய் நொடிகள் என்று மனிதனுக்கு என்னென்ன துன்பங்கள் தர வேண்டுமோ அத்தனை துன்பங்களையும் தொடர்ந்து ஒன்றுக்கு மேலே ஒன்றுக்கு மேலே ஒன்று, ஒன்றுக்கு மேலே ஒன்று, இப்படியே பல சோதனைகளும் வேதனைகளும் கொடுப்பதே அவருடைய வேலை. இது எப்பொழுதெல்லாம் இந்த கிரகங்கள், இந்த சனிபகவான் எந்தெந்த காலங்களில் இப்படி இருக்கும்போது அதனுடைய பலன்களை நமக்கு செய்கிறார், எந்தெந்த நேரத்தில் யோக பலன்களை செய்கிறார், எந்த நேரத்தில் பாதக பலன்களை செய்கிறார் அப்படின்ற விவரங்களை நம்ம ஒவ்வொரு முறையும் சொல்லிட்டு இருக்கோம். அதே நேரத்தில் இப்போ வக்ரமாக இருக்கக்கூடிய காலங்களில் என்ன செய்ய போறார், இந்த வக்ரமாக இருக்கக்கூடிய 108 நாட்களில் இப்படிப்பட்ட சனி பகவான் வக்ரமாக இருக்கக்கூடிய இந்த 108 நாட்களில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்களை தரப்போகிறார் என்பதை மேசம் முதல் மீனம் வரை தெளிவாக துல்லிதமாக இந்த கிரக அமைப்புகள் எப்படின்னு பார்ப்போம். சனிபகவான் வக்ர பலன்களை எப்படின்னு பார்ப்போம். இது பிரம்ம சக்தி சித்தர்வாக்கு ஜோதிடம்.
நம்மையெல்லாம் எந்த பிரம்மன் படைத்திருக்கிறாரோ அந்த பிரம்மனால் எழுதப்பட்டதுதான் தலையெழுத்து. நம்ம தலையெழுத்த அந்த பிரம்மன் தான் எழுதியிருக்கிறார். அப்படிப்பட்ட நம் தலையெழுத்தை பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரத்தில் பிரம்மன் தலையெழுத்தாக எழுதியிருக்கிறார். உங்கள் ஒவ்வொருவரின் தலையெழுத்தையும் பிரம்மன் தான் பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரத்தில் எழுதியிருக்கிறார். ஜோதிட சாஸ்திரத்தை படைத்தது பிரம்மன் தான், அதை மறந்துவிடக்கூடாது. ஆக உங்கள் சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ல சொல்லுங்க. உங்க எதிர்கால பலன், இது பொது பலன், இது அனைவருக்கும் சொல்லக்கூடிய பொது பலன். உங்க தனிப்பட்ட, அதாவது இந்த வக்ரமாக இருக்கக்கூடிய பலன்களை நான் பொதுவான பலன்கள் சொல்லும் போது உங்க தனிப்பட்ட ஜாதகத்தில் தசாபுத்திகளை வச்சு மாறுபட்ட பலன்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அப்ப அதை தெளிவா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்க கீழே நம்பரை நோட் பண்ணிட்டு உங்க தனிப்பட்ட ஜாதகத்தை இந்த பிரம்ம சக்தி பிரம்மனால் படைக்கப்பட்ட பஞ்சாங்க முறைப்படி தெல்ல தெளிவாக உங்க எதிர்கால பலனை தெரிந்து கொள்ளலாம். ஏனென்றால் இது அனைவருக்குமே அனைவரையும் படைத்த பிரம்மனால் உருவாக்கப்பட்ட பஞ்சாங்க முறைப்படி உங்கள் ஜாதகம் கணிக்கப்படுகின்றது. ஆக இது தெல்ல தெளிவாக திருப்தியாக உங்கள் எதிர்கால பலனை தெரிந்து கொள்ளலாம். சரிங்களா? கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்கங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்க. இப்போ மேசம் முதல் மீனம் வரை சனி பகவானுடைய வக்ரமான காலங்கள், சனி பகவானுடைய வக்ர காலங்களுடைய பலன்கள் பார்ப்போம். சனி வக்ர பலன்கள், சனி வக்ரமாக இருக்கக்கூடிய 108 நாட்களுடைய பலன்கள் மிதுன ராசிக்கு. ஆக மிதுன ராசிக்கு இன்றைக்கு 8, அதாவது 8 9க்குரியவர் அட்டமாதிபதி 9ஆம் இடத்தில் பாக்கியஸ்தானத்தில் இருப்பது, அட்டமாதிபதி பாக்கியஸ்தானத்தில் இருப்பது. ஆக மிதுன ராசிக்கு பொதுவாகவே இந்த ஏழாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய மிதுன ராசிக்கு ஏழாம் அதிபதி கேந்திர தோஷம். ஆக கேந்திர தோஷத்துக்குரியவன் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா 8 9க்குரியவன், 8 9க்குரியவன் 9ஆம் இடத்தில் ஆட்சி பெற்று சனி பகவான் வக்ரம் பெறும் பொழுது 9ஆம் இடத்தில் பாக்கியஸ்தானத்தில் ஆட்சி பெற்று வக்ரம் பெறும் பொழுது முதலில் தந்தையின் மூலம் கூடுதலாக முன்னேற்றம், பூரியத்தின் மூலம், தந்தையின் மூலம், உயர் பதவியின் மூலம் உயர் பதவியால் இதுவரை கிடைக்காத உயர் பதவிகள் மீண்டும் உங்களுக்கு அந்த உயர் பதவிகள் கூடுதலாக கிடைக்கும். நல்ல பொறுப்புகள் வரும், உயர்ந்த முன்னேற்றங்கள் ஏற்படும், பேரும் புகழும் கிடைக்கும். ஒரு சாதிக்கக்கூடிய காலம் நிச்சயமாக ஒருவரும் ஒரு சாதனை படைக்கும் நல்ல பேரும் புகழும் ஏற்பட்டு சாதிக்கக்கூடிய ஒரு சாதனை படைக்கக்கூடிய உயர்ந்த முன்னேற்றமான காலமாக ஏற்படும். தந்தையால் சிறந்த யோகங்கள் ஏற்படலாம். பூர்வீக சொத்துக்களால் சிறந்த யோகங்கள் ஏற்படலாம். நல்ல தலைவர்கள், நல்ல பெரிய பெரிய மனிதர்கள் சந்திப்பின் மூலம் புதிய தொழில்கள் உருவாக்கி புதிய முன்னேற்றங்கள் ஏற்படும். அவர்களும் வாழ்க்கைக்கு உங்கள் ஏற்பட்ட திட்டங்கள், போட்ட திட்டங்கள்லாம் நல்ல மனிதர்களுடைய ஆதரவோடு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். பாக்கியஸ்தானம், சகல பாக்கியங்களும் பெறக்கூடிய இடம். ஆக 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனிபகவான் வக்ரம் பெற்று உங்களுடைய 11ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது நண்பர்களால் கூட்டு தொழிலால் ஏற்பட்ட பிரச்சனைகள், அதாவது ஏற்கனவே ஒரு நண்பர்கிட்ட பணம் முடங்கி போய் இருந்ததுன்னா அந்த பணம் எல்லாம் பொருளாதாரம், பணம், தொழில், வருமானம், முன்னேற்றங்கள்லாம் திடீர் நல்ல மாற்றங்கள், முன்னேற்றங்கள் ஏற்படும். நண்பர்களால் ஏற்பட்ட பிரச்சனை தீரும். நண்பர்களிடம் முடக்கப்பட்ட வருமானங்கள் வந்து சேரும். பயணங்கள் மூலமும் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். மூத்த சகோதரர்களால் ஏற்பட்ட பிரச்சனைகள் தீரும். சொத்து பிரச்சனை, அண்ணன் பிரச்சனைகள்லாம் அவர்கள் பிரச்சனையை விட்டு விலகி, ஏன்னாப்பா என் பிரச்சனைக்கே வரல, நான் ஒரு சாவாசமே வேணாம், நீ நல்லா இரு போதும், நல்லபடியா சொல்றப்பா, நல்லபடியா சொல்றேன், நீ நல்லா இரு, எனக்கு இது இந்த சொத்தே வேணாம் அப்படின்னு சொன்னால் நீங்க வந்து அவருக்கு வேண்டிய சொத்தை கொடுத்துட்டு பங்கு சரியா பிரிச்சுக்கிறீங்க. அந்த மாதிரி ஒரு யோகங்கள் ஏற்படும். அவரே ஏதோ ஒரு வேதனையில சொத்து நீயே வச்சுக்கன்னு சொல்லுவார். இருந்தாலும் நீங்க சரியான முறையில அந்த சொத்தை புரியக்கூடிய ஒரு யோகங்கள் ஏற்படும். ஆக நண்பர்களால் ஏற்பட்ட பிரச்சனை, சொத்துக்களால் ஏற்பட்ட பிரச்சனைகளை நல்ல ஒரு வருமான முன்னேற்றங்கள், எதிர்பாராத வருமான முன்னேற்றங்கள், வக்ரம் பெற்று 11ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது நல்ல லாபங்கள் பெறக்கூடிய, முன்னேற்றங்கள் பெறக்கூடிய, வருமான முன்னேற்றங்கள், பதவி உயர்வுகள், எடுத்த காரியம் எல்லாம் சிறந்த ஒரு முன்னேற்றம் பெறக்கூடிய சிறந்த காலமாக ஏற்படும். வாகன யோகங்கள், மனைவியால் யோகங்கள், மனைவியின் மூலம் யோகத்தை பெறுவது, மனைவியின் மூலம் செல்வங்களை பெறுவது, இந்த யோகங்களும் சிறப்பு பெறக்கூடிய நிலையில் ஏற்படும். அதாவது கணவனாக இருந்தால் மனைவி மூலம் ஏற்படக்கூடிய யோகங்கள், பெண்ணாக இருந்தால் கணவன் மூலம் ஏற்படக்கூடிய யோகங்கள் சிறப்பு, ஒரு அற்புதமா இருக்கும். ஆக கணவன் மனைவி இருவருக்குமே சிறந்த முன்னேற்றங்கள், லாபங்கள் அதிகமாக பெறக்கூடிய காலங்கள். ஆக இந்த காலங்கள் பொருளாதார பிரச்சனையே ஏற்படாது. 108 நாட்கள் ஒரு அபரிதமான யோகத்தை ஏற்படுத்தும் மிதுன ராசி, அதுல சந்தேகமே இல்லை. இதுவரை இல்லாத ஒரு சிறந்த முன்னேற்றம் இந்த வக்ரம் பெற்ற சனியால் ஏற்படும். சரிங்களா? அடுத்து இந்த சனி பகவான் ஆறாம் இடத்தை 10ஆம் பார்வையாக, மிதுன ராசிக்கு ஆறாம் இடத்தை 10ஆம் பார்வையாக வக்ரம் பெற்ற ஒரு சனி பகவான் பார்க்கும் பொழுது தொழில் போட்டிகளில் வெற்றி பெறலாம். தொழில் போட்டிகளில் வெற்றி பெறலாம். தொழிலாளர்கள் பிரச்சனைகள் தீரும். தொழில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். அதே நேரத்தில் உடலில் நோய் நொடிகள் இருந்தாலும் தீரும். ஏதாவது பிரச்சனைகள், ரோகஸ்தானத்தை வக்ரம் பெற்றவர் சனிவான் பார்க்கும் பொழுது உடல் துன்பங்கள் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் அது தீரும். உடல்ல வலிமை ஏற்படும், தைரியம் ஏற்படும், புதிய திட்டங்கள் வெற்றி பெறலாம், சாதிக்கக்கூடிய நிலையில் ஏற்படும். ஒரு தொழில் சாதனை, ஒரு போட்டித் தேர்வு, ஒரு போட்டித் தேர்வில் ஈடுபட்டு வெற்றி பெறலாம். நல்ல உணவுப் பொருள் தொழில், உணவுப் பொருள் தொழில், மருந்து கெமிக்கல் தொழில், இதெல்லாம் சிறந்து விளங்கக்கூடிய ஏற்படும். ஏன்னா ரோகஸ்தானத்தை சனிபான் பாரும் மருந்து கெமிக்கல், உணவுப் பொருள் சம்பந்தப்பட்டது, இதெல்லாம் நல்ல ஒரு சிறந்த முன்னேற்றங்கள் ஏற்படும். டொரினோ இந்த மாதிரி கம்பெனியில் பார்த்தீங்களா, டொரினோ, அதே நேரத்தில் இந்த கொக்கோ கோலா, இந்த நிறுவனங்கள், இந்த மாதிரி ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் சம்பந்தப்பட்ட தொழில்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். உணவுப் பொருள் சம்பந்தப்பட்ட தொழில் சிறப்பாக இருக்கும். பேக்கிங் பண்ணி சொல்ல பண்ணக்கூடிய உணவுப் பொருள் சம்பந்தப்பட்ட தொழில் எதுவாக இருந்தாலும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். விவசாய தொழிலுக்கு நல்ல விவசாய தொழில் நல்ல சிறப்பாக இருக்கும். சரிங்களா? ஆக மிதுன ராசிக்கு இந்த வக்ரம் பெற்ற சனியால் சாதாரண சனிபகவான் செய்வதை விட அதிகமான முன்னேற்றங்கள் இந்த ஆட்சி பெற்ற வக்ரம் பெற்ற சனி பகவானால் மிகப்பெரிய யோகத்தை உறுதியாக ஏற்படுத்தும். சரிங்களா? இதுல எந்தவித சந்தேகமே இல்லை. இது பொது பலன், அனைவருக்கும் சொல்லக்கூடிய பொது பலன். உங்க தனிப்பட்ட ஜாதகத்துல வேற ஏதாவது தசாபுத்திகள் நடந்து மாறுபட்ட பலன்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப என்ன பண்றீங்க, கீழே நம்பருக்கு நோட் பண்ணிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு அந்த சந்தேகத்தை தெளிவுபடுத்திக்கலாம். இது பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடம். பிரம்மனால் படைக்கப்பட்ட பஞ்சாங்க முறைப்படி, பிரம்ம சாஸ்திர முறைப்படி உங்கள் ஜாதகம் கணிக்கப்படுகிறது. ஆக தெல்ல தெளிவாக உங்கள் எதிர்கால பலனை தெல்ல தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். கீழே நம்பருக்கு நோட் பண்ணிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.